Hi all cricket lovers, warm welcome to all Palani fifty K tournament. இப்போ நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்சே ஃபயராக இருக்க போகுது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vetri C C Udumalaipettai versus Tiruppur Maximus. நமக்கு தெரியும் மிகப்பெரிய மேட்சாக இருக்க போகுது. சூப்பரான மேட்ச் இன்னைக்கு டேல. மேட்சுக்கான பாலை பார்க்குறோம். ஸ்டெம்பர் பால். ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலான மேட்சாக இருக்கும். வெற்றி சிசி ஸ்குவாட் பார்க்குறோம்.
இது ஒரு அருமையான போட்டி.
இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸ் செஷனில் வெற்றி சிசி டாஸ் ஒன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மேக்ஸிமஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் சூஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கரில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் கோபி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச் வந்து என்ன ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் மேட்ச், நாலு பவுலர் யூஸ் பண்ணணும், நாலு ஃபீல்டர் இன்சைட் the circle இருப்பாங்க. First one Gopi to Sivalingam. Let's dive into the match. First ஒன்னே நல்ல ஒரு ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ். இங்கே dot. Ball number two, good shot, கேட்ச்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
வானத்தில் பந்து, அருமையான ஆறு, அருமையான ஆறு.
ட்ரை பண்ண அது ஆறா மாதிரி இருக்கு. முதல் ஆறை எடுத்துட்டு வராங்க. Good shot, well played. Height ஏறிச்சு, ஆனால் அது டிஸ்டன்ஸும் கவர் பண்ணியிருக்கு. முதல் ஆறு ரெண்டாவது பால்லே வருது. Well played, well start. Last ball wide, again reball, again ஒரு பெரிய ஷாட். இந்த முறை செம்ம ஹைட்டாக போயிட்டு இருக்கு.
வானத்தில் பந்து, அருமையான ஆறு.
ஃபீல்டர் அங்கே இருந்தாங்க, இருந்தாலும் அவங்களையும் தாண்டி சிக்ஸுக்குள்ள விழுந்திருக்கு. Back to back big sixes from Sivalingam.
ஆறு தானா வெளியே வெளியே பாலு.
சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராக்கிங் ஸ்டார்ட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு திருப்பூர் மேக்ஸிமஸ்க்கு. நெக்ஸ்ட் ஒன் எகெயின் ஏறினாரு அக்ராஸில். இந்த முறை பால் வந்து லெக்கில் வந்துச்சு, யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னே சொல்லலாம்.
ஃபோர்,
ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி சிவலிங்கம் பேட்லேருந்து. அந்த சிக்ஸ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஓவரே சூப்பரான ஒரு ஸ்டார்ட் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நாலு பாலில் மூணு பெரிய ஷாட் நம்ம பார்த்துருக்கோம் அவர் பேட்லேருந்து.
நான்கு ரன்கள்.
Ball number five, good ball. நல்ல ஒரு இழுத்து போட்டிருந்தாரு, நல்லா length.
அருமையான பவுலிங்.
Dot. Last ball of the first over. Reverse ஹிட்ல போயிருக்காரு, நல்ல கனெக்ஷன் ஆயிருக்கு. Yes, well strike by Sivalingam.
அருமையான boundary, Boundary.
Yes, good shot. First ஓவரில் மட்டும் ரெண்டு சிக்ஸர் ரெண்டு பவுண்ட்ரி, ஒரு என்ன சொல்லி இருபத்தி ஒரு ரன் ஒன்றும் பெரிய ஓவராக இருக்குது. Successful first over for Tiruppur Maximus, twenty one for no loss. இந்த மேட்ச்க்கான செகண்ட் ஓவர் போகிறதுக்காக வெற்றி சிசியிலிருந்து கிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
பவுலர் நேம் பவுலர் பவுலர் கிரி கிரி கிரி.
ஒரு ஹைட் மேன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபுல்லாக நான் ஸ்ட்ரைக்கரில் இருந்த பேட்ஸ்மேன் பிரசாந்த் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. இவரும் ஒரு ஒரு கிளாஸான பிளேயர்னே சொல்லலாம். Ball number one, Giri to Prashanth. Yes, first பாலே தூக்கி அடிச்சிருக்காரு, கைகிலியே போயிருக்குங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட அருமையான விக்கெட், அருமையான
பால் நல்லா விட்டு இருந்துச்சு, நல்லா அலோவ் பண்ணாரு பாலை. ஆனால் பேட்டில் வந்து கொஞ்சம் டாப்லேயே பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக கையிலே போயிருக்கு.
அம்பையர் கைப்பற்ற போட்டு போயிடுவாங்க.
செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் விக்டிம் இங்கே கிரி. அவரோட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பெரிய பிளட்டோட விக்கெட் எடுத்திருக்காரு. அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸுக்கு நியூ பேட்ஸ்மேன் பிரவீன்.
Good ball, out side off ஸ்டம்ப்ல நல்ல ஃபேஸ் ஒன்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
இங்கே டாட். பால் நம்பர் த்ரீ, கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
அருமை, அருமையா அடிக்கப்பட்ட பந்து அது.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்களா? எஸ், வராங்க.
அவுட்.
ஐயோ, ஒரு ஹாஃப் சான்ஸ் தாங்க. நல்லா ட்ரை பண்ணாங்க. இங்கே த்ரீ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க Tiruppur Maximus.
அருமை, அருமை, அருமையான ஒரு
Ball number four, good ball, ஒரு bouncer one from height man, get out.
சிறப்பு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Ball number five, பெரிய ஷாட்டுக்கான அட்டம்ப்ட்.
குட் ஷாட். மிக சிறப்பான ஒரு அவுட்.
சூப்பரான கேட்சுங்க இங்க.
சிறப்பான ஒரு கேட்சுங்க. உங்க கேட்சுக்கு கண்டிப்பா ஒரு மெடல் கொடுக்கப்படும்.
விக்டிம் நம்பர் டூ இங்க height man Giri got a second blood.
உங்க பேரை மட்டும் பதிவு செஞ்சிருங்க. சிறப்பான ஒரு கேட்ச்.
சூப்பரான ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு கிரீசன் சிவலிங்கம்.
இடுதலை மட்ட வீச்சாளர் சிவலிங்கம்.
இங்க சிவலிங்கம் பால்ல இருபது ரன் ஆடி இருந்தாரு. அவரோட விக்கெட் இங்க லூஸ் பண்றாங்க.
நல்ல
அப்புறம் wicket loss new batsman I S P L Bala. Our face பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரிவர்ஸ் ஹிட்டுக்கு போனாரு.
சிறப்பு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
ஆனால் கனெக்ட் பண்ண முடியல. லெக் பைஸ்ல ஒரு single.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. இனி சிங்கிளான ஒரு ஓட்டத்தை கொடுத்திருக்காரு.
At the end of the second over Tiruppur Maximus twenty five for two ஆடி இருக்காங்க.
சிறப்பான ஒரு over.
செகண்ட் ஓவர் போட்ட கிரி உண்மையாவே செமையாக போட்டிருக்காருன்னே சொல்லலாம்.
இரு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகளே.
வெறும் மூணு ரெண்டு தாங்க விட்டு கொடுத்து ரெண்டு முக்கியமான விக்கெட்டை பிடிச்சிருக்காரு. Very well played. மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ராம்கி ஸ்ட்ரைக்கில் I S P L Bala. First one lower full toss.
அருமை, அருமையான ஒரு ஆட்டம்.
அங்கே அட்டாக் பண்ணி ஃபீல்டர். இங்கே ஒரு single. Ball number two, Ramki to Praveen. கேட்ச்க்கான opportunity.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது இரண்டு ரன்களை பெற்று தருமா?
நல்லா ஸ்விங் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. நோ மேன்ஸ் வந்துருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்.
ஒரு ரன்கள் மட்டும்.
பால் நம்பர் ஃபோர் மடக்கி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கு, நான்கு
இந்த முறை முதல் பவுண்டரி ஐஎஸ்பிஎல் பாலா பேட்ல இருந்து.
பவுண்டரி.
Well played. ரெண்டு பால் நல்லா ஸ்ட்ரைட் ஆட வந்தாரு. ஆனால் இந்த பால் அக்ராஸ் போய் பேட்டை குறுக்க விட்டாரு.
சிறப்பான ஒரு அடியும் கூட.
அது மிட் விக்கெட்ல பவுண்டரியை நோக்கி போயிருக்கு. Ball number five, good shot.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது மேலும் இல்ல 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 இல்ல.
Height இருக்கு, டிஸ்டன்ஸ் போகுமா? எஸ், அங்கே பெரிய கேப். வெல் ஸ்டாப் அங்கே, well stop. Two runs on the board. அந்த பவுண்டரிக்கு அப்புறம் லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் கட்டர்.
சிறப்பான ஒரு பந்து அது வந்து
நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நல்லா யோசிச்சு போட்டிருக்காரு. ராம்கியும் அந்த அடுத்த ஓவரை வெறும் ஒன்பது ரனுக்கு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டுமே பெரிய ஓவரா மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அடுத்த ரெண்டு ஓவருமே நல்லா நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க Vetri C C. At the end of the third over Tiruppur Maximus thirty four for two. இந்த இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் விஜய் கிருஷ்ணா எடுத்துட்டு வந்திருக்காங்க. வெற்றி சிசி ஸ்ட்ரைக்ல பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் ஆ ஒரு பெரிய ஸ்விங் அண்ட் மிஸ். இங்க டாட்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பால் நம்பர் டூ அக்ராஸ் ஏறி இருக்காரு பிரவீன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கு பெற்று தருமா?
ஸ்கொயர் லெக்ல ஆடி இருக்காரு. லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரி.
இல்லை,
இங்க ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி ஸ்ட்ரைக்குக்கு ஐஎஸ்பிஎல் பாலாவை விடுறாங்க.
இல்லை, ஒரு ரன்கள் மட்டும்.
பார்க்கலாம் கடைசி நாலு பால்.
சிறப்பான ஒரு ஃபீல்ட்.
பால் நம்பர் த்ரீ, ஆ தவறான பந்து.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு
சூப்பராக போயிருக்கு. நல்லா ஃப்ளாட்டாகவும் ரொம்ப லாங்காகவும் அடிச்சிருக்காரு பாலா.
சிறப்பான ஒரு ஆடு.
Well played. Maximum.
பார்த்துக்குங்க எல்லாம்.
Next one ace
out. சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
revenge விக்கெட்டுங்க. ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுன்னு சொல்லலாம். லாஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சிருந்தார். அவரோட விக்கெட்டை மறுபடியும் லைன்ல வந்து பிடிச்சிருக்காரு விஜய் கிருஷ்ணா.
விஜய் தளபதி விஜய், இளைய தளபதி விஜய் ஒரு ஒரு சிறப்பான
Bala depart for eight அப்புறம் விக்கெட் லாஸ் இங்கே நியூ பேட்ஸ்மேன் நல்ல ஹிட்டர். கடைசி ரெண்டு பால் தான் அவரோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணுவாரான்னு பார்க்கலாம். அக்ராஸ் ஏற இந்த பால் ஃபுல்லராக உள்ள எடுத்துட்டு வந்தாங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சு விஜயிடமிருந்து.
சூப்பராக யோசிச்சு போட்டிருக்காருங்க விஜய் கிருஷ்ணாவும். Last ball of the first innings, again good ball. நல்லா குத்தி திருப்பினாரு பாலை ஃபுல்லராக அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்பில். இங்கே ரன் அவுட் போய் ரன் அவுட் ஆயிருக்கு. விக்கெட் நம்பர் நாலு down. At the end of the first innings Tiruppur Maximus நாற்பத்தி ஒரு ரனுக்கு அஞ்சு விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க.
மிக சிறப்பான ஒரு தொடக்கத்தை பெற்றுள்ளார்கள். வெற்றி சிசிக்கு சார்பாக வாழ்த்துக்கள்.
நாற்பத்தி இரண்டு ரன்கள் டார்கெட் ஃபார் Vetri C C.
மிக சிறப்பாக முதல் ஓவரை விளாசிய
Vetri C C first over மட்டுமே இருபத்தி ஒரு ரன் கன்சீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஓவர் கிரி வந்து சூப்பராக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க, அதை தொடர்ந்து வந்த ரெண்டு பவுலர்களும் அதையவே ஃபாலோ பண்ணாங்க.
சிவலிங்கம் அவர்களும்
அதனால வந்து ரன் ரேட் பத்துக்குள்ளேயே வந்து ஸ்டாப் பண்ண முடிஞ்சிருக்கு. Welcome back. எங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் வெற்றி சிசிக்காக ரெண்டு பேட்டர் ஃபேஸ் வந்திருக்காங்க.
அடுத்த அணி விளையாடக்கூடிய மற்றும்
ஸ்ட்ரைக்கில் கிரி, நான் ஸ்ட்ரைக்கரில் கோபி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பால் விஜய் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
டால்பின்ஸ் கொஞ்சம் தயாரா இருங்கப்பா.
இருபத்தி நாலு பால்ல நாற்பத்தி ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னே நல்லா fuller one,
Good shot.
long on ஒரு single. Last ball wide, again ball. ஸ்ட்ரைக்கில் batsman Gopi, into the body, dot. Ball number three, good shot,
சிறப்பாக ஒரு அடிக்கப்பட்ட பந்து அது ஒரு வெளியேறுகிறார்.
கையிலேயே போயிருக்கு. இங்கே முதல் விக்கெட் எடுக்கிறாங்க விஜய்.
மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அதிரடிக்காரர் இவர்.
ஸ்ட்ரைட்டாக லாங் ஆன் கையில். அங்கே முகிலன் எந்த கேட்சையும் மிஸ் பண்ணாத ஒரு நல்ல ஃபீல்டர்னு சொல்லலாம்.
அதிரடிக்கே சொந்தக்காரர் இவர் உடுமலைப்பேட்டையில.
அவர் கையிலே மாட்டியிருக்கு. விக்கெட் நம்பர் ஒன்று இங்கே down. After the first wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் ராம்கி ஸ்ட்ரைக்கில். ஏர்லியாவே மேக்ஸிமஸும் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை பிடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு நல்ல கட்டர் டெலிவரி, இந்த பால் நல்லா குத்தி திருப்பினாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. என் ரீ பால், இந்த பால் நல்லா குத்தி திருப்பி இருக்காரு. Last ball of the first over, well played. ஃபுல்லர்லேருந்து டெலிவரி ஸ்லாட்ல.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கை பெற்று தருமா?
இந்த முறை அங்கே ஃபீல்டர் ரஞ்சித் அவர் கையிலே போயிருக்கு.
ஒரு ரன்கள் மட்டும்.
ஒரு single.
நல்ல ஓட ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நான்கு.
At the end of the first over Vetri C C four for one. First ஓவரை சூப்பர் பால் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விக்கெட்டோட விஜய்.
இதுக்கப்புறம் இதனை தொடர்ந்து
மேக்ஸிமஸ்க்காக செகண்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் ரஞ்சித் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இனி பதினெட்டு பால்ல முப்பத்தி எட்டு வேணும். பால் நம்பர் குட் பால், நல்லா pace and bounce, outside off ஸ்டம்பில் dot.
அருமையான
Next one good ball, again back to back beatens.
அருமையான
First wide again re ball வராங்க. ஆ தவறான பந்து. இந்த முறை நல்லா சூப்பராக மாட்டிக்கிச்சு. இந்த பால் தொக்கா மாட்டிருச்சுன்னு சொல்லலாம்.
அருமையான பவுண்டரி பவுண்டரி பவுண்டரி.
அந்த பவுண்டரியை மாத்துறாங்க. முதல் பவுண்டரி எடுத்துட்டு வராங்க ராம்கி பேட்ல இருந்து வெற்றி சிசி போர்டில்.
இந்த மத தம்பிகளை கொஞ்சம் எடுத்து போடுங்க.
ரொம்பவுமே தவறான லென்த், அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னே சொல்லணும்.
பவுண்டரிக்கு எடுத்து வீசுவது
Ball number four, full toss delivery. இந்த முறை நீட்டாக சிங்கிள் அடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு Ramki. Ball number five, இந்த பாலும் கிரவுண்டோட தான் இருக்காங்க.
குட் ஷாட்.
டூ ரன்ஸ் ஓடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்களா? இல்லைங்க, ஒரு சிங்கிள் மட்டும் தான். Good throw. Last ball wide போட்டு வந்துடும். அகைன் ரீபால். குட் ஷாட், ஸ்லாட்ல போட்டாரு. இந்த முறை அங்கே ஃபீல்டர் இருக்காரு, கையிலே போயிருக்குங்க. Wicket number two down. Vetri C C at the end of the second over twelve for two ஆடி இருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவில் பனிரெண்டு ரன்கள்.
இந்த ஓவர் எட்டு ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காரு ரஞ்சித். ரெண்டு ஓவர் முடிவில் பால் பை பால் தான் ஆடி இருக்காங்க. அடுத்த பன்னெண்டு பால்ல முப்பது ரன் காணணும். ஓவருக்கு பதினஞ்சு ரன் எடுத்துட்டு வரணும் இங்கே வெற்றி சிசி. நெக்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக திருப்பூர் மேக்ஸிமஸ் சைட்லேருந்து மூணாவது நியூ பவுலர் சக்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஓவர் ஒரு மேட்ச் ஓவராக இருக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரன் எடுத்துகிட்டு வர பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக மேட்ச்க்குள்ள வர முடியும். ஆனால் ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஃபேஸாகவும் குயிக்காகவும் வந்திருக்கு. டாட். பால் நம்பர் டூ ஸ்லாட்டில் போட்டாரு. கேட்சா?
Good shot,
S, அங்கே மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா முகிலன் அங்கே ஃபீல்டர். விக்கெட் நம்பர் மூணு டவுன். ஏர்லியா முதல் மூணு விக்கெட்டை எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஓவர்லேயும் ஒரு விக்கெட் வந்திருக்கு இது வரைக்கும். நல்லா கண்டெயின் பண்ணியும் போட்டிருக்காங்க மேக்ஸிமஸ். ஆஃப்டர் விக்கெட் லாஸ் இங்கே நியூ பேட்ஸ்மேன் அட்டாக் பாண்டி ஸ்ட்ரைக்கில். அடுத்த பத்து பாலுக்கு முப்பது ரன் வேணும். அஞ்சு மேக்ஸிமம் அவங்க கிளியர் பண்ணி ஆகணும் இந்த மேட்சை வின் பண்ணணும்னா. நெக்ஸ்ட் பால் குட் பால். ஒரு நல்ல ஃபேஸ், நல்ல ஒரு Bouncy one.
dot ball.
First மூணு பாலில் எந்த ரன்னுமே கன்சீட் பண்ணல அவர். Ball number four. Ah again good ball.
மீண்டும் ஒரு டாட் பால்.
செம்மையான ஒரு ரிதமில் போட்டிருக்காரு பவுலர். நல்ல ஏரியாவில் குத்துறாரு சக்தி. ஃபர்ஸ்ட் நாலு பால் எந்த ரன்னுமே கொடுக்காம எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அடுத்த ஒன்று இங்கே பிரவீன் ஃபீல்டர், ஒரு single. Last ball Abhi new batsman out side ஆஃப்ல ஆடினாரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு சிங்கிள். இந்த ஓவர் வெறும் ரெண்டு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ஒரு முக்கியமான விக்கெட்டை பிடிச்சிருக்காரு சக்தி.
ஒன் ரன்.
Excellent over. End of the third over Vetri C C பதினாலு ரனுக்கு மூணு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இது லாஸ்ட் ஓவரில் இருபத்தி எட்டு ரன் வந்து ஆடணும். ஃபர்ஸ்ட் ஒன்னே அதை பெரிய அடி அடிச்சிருக்காது, வெளியே போகுமா அப்படின்னு பார்த்தா எஸ், ஃபர்ஸ்ட் பிக் மேக்ஸிமம் அப்பி பேட்லேருந்து வந்திருக்கு.
சிறப்பான அடி.
இன்னும் நாலு சிக்ஸ் அவங்களுக்கு வேணும் கண்டிப்பாக இந்த மேட்ச் அவங்க எடுத்துகிட்டு போக. சூப்பர்பான ஷாட், ஒரு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர்.
வழங்கப்படும்
மேக்ஸிமஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஓவர் பெரிய ஓவராக வந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு ஓவருமே நல்லா கண்டெயின் பண்ணி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் மாறி இருக்கு. வெற்றி சிசிக்கு ஃபஸ்ட்டு மூணு ஓவர் ரன்ஸ் எதுவும் பெருசாக வரல. இந்த ஓவர் அந்த ஒரு பெரிய ஓவராக இருந்தால் மேட்ச் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். லாஸ்ட் ரெண்டு பால் இங்கே வைட். அஞ்சு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் அப்படிங்கிற இடத்துல இப்போ அஞ்சு பாலுக்கு இருபது ரன்னாக மாறி இருக்கு. தேவாவோட நெக்ஸ்ட் ஒன்.
சிறப்பான அடி, சிறப்பான அருமையான கேட்ச், அருமையான கேட்ச்.
இந்த முறை ரஞ்சித் இந்த கேட்ச் எடுத்திருக்காரு. இங்கே சிக்ஸ் கிளியர் பண்ண பேட்ஸ்மேன் அபி அவரோட விக்கெட் லூஸ் பண்றாரு. Fourth wicket losing new batsman Janeesh. நாலுக்கு இருபது. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை பாலவே கரெக்டாக வாட்ச் பண்ணல அவரு.
வானத்தை நோக்கி சென்ற பந்து
எட்ஜ் ஏறி இருக்கு. அங்கே இன்னொரு விக்கெட்.
ஃபீல்டர் கையில் வசமாக சிக்கியது.
பாலா எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. இன்னொரு இன்னொரு கேட்ச் எடுத்திருக்காங்க. பேக் டு பேக் விக்கெட்ஸுங்க. Janeesh gone for zero. New batsman Ayyappan மூணுக்கு இருபது.
captains ரெடியா இருங்க, டீமும் ரெடியா இருங்க. டாட் என்றன்
Slower one dot. Last ரெண்டு பால்ல இருபது. ஆ அகைன் குட் பால். ஒரு leg turn variation.
மீண்டும் ஒரு dot ball.
Last ball edge.
மீண்டும் ஒரு டாட் பால்.
சரி, இந்த மேட்சை பத்தொம்போது ரனில் ஒரு சூப்பரான ஒரு வின் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். திருப்பூர் மேக்ஸிமஸ் பவுலிங்கில் சூப்பராக அவங்களோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணாங்க. சக்தி உண்மையாகவே ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸலண்ட் ஓவர் போட்டார். வெறும் ஒரு ரன்னுக்கோ ரெண்டு ரனுக்கோ போட்டிருந்தார் அந்த ஓவரை. இருபத்தி ரெண்டு ரனுக்குள்ளே அவங்க டீமை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க.
செய்த கார்த்தி மற்றும்
சூப்பரான ஒரு விக்ட்ரி. அவங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை இருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமஸ். அதை தொடர்ந்து வெற்றி சிசிக்கு ஒரு டஃப் லக்னு சொல்லலாம். பவுலிங்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாலுமே பேட்டிங்கில் அதை பண்ண தவறிட்டாங்கன்னே சொல்லலாம்.
அவர்களுக்கு நன்றி.
அதனால ஒரு டஃப் லக் இருந்தாலும் ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.